ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் எந்த காய்கறியும் இல்லை, என்ன குழம்பு வைக்கணும்னு தெரியலன்னு யோசிச்சுட்ருக்கீங்களா? அப்போ டக்குன்னு இந்த குழம்ப வைங்க. ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள் தான். பருப்பு கண்டிப்பாக எல்லாத்து வீட்லேயும் இருக்கும். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுமே கடுகு, கடலப்பருப்பு, வரமிளகாய், பெரிய வெங்காயம் இல்லைன்னா சின்ன வெங்காயம் கட் பண்ணது, கருவேப்பிலை இதை போட்டு ஒரு அளவுக்கு வதக்குனா போதும். அது ஓரளவுக்கு வதங்கினதுமே 2 தக்காளி போட்டு அதையும் கொஞ்சம் வதக்கிக்கோங்க. இந்த கேப்பில் நம்ம பருப்பு நல்லா கழுவி அது கூட எவ்வளோ தண்ணி ஊற்றணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றி வச்சிடலாம். இது ஒன்றா ரெண்டாக வதங்கினதுமே அதை இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட மஞ்சத்தூள், பூண்டு, கொஞ்சம் ஆயில் பொங்கி வராமல் இருக்கவும் பருப்போட கலர் வந்து சேஞ்ச் ஆகாமல் இருக்கிறதுக்கும் ஆயில் ஊற்றுறோம். ஸோ அந்த ஆயில் ஊற்றி நம்ம குக்கரை மூடி எவ்வளோ விசில் விடணுமோ அவ்வளோ விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போது பருப்பு வெந்துருச்சு. கரண்டிலேயே நம்ம ஒன்றா ரெண்டாக உடச்சி விட்டுட்டு தக்காளியெல்லாம் கரைச்சி விட்டுறலாம். நார்மல் சாம்பாருக்கு ஊற்றுறதை விட இந்த சாம்பாருக்கு கம்மியான அளவு புளி ஊற்றணும். பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். சாம்பார் தூள் தேவைன்னா போடலாம், இல்லைன்னா தேவை கிடையாது. ஏன்னா நம்ம வரமிளகாய் தாளிச்சு விட்றோம் பார்த்தீங்களா, அதோடைய காரம் இந்த சாம்பாரில் இருக்கும். எங்கிட்ட இருக்க மிளகாயில் காரம் வரமாட்டேங்குது. ஸோ கொஞ்சம் சாம்பார் தூள், அதாவது நார்மல் சாம்பாருக்கு போடுறத விட பேருக்கு சாம்பார் தூள் போடணும், அவ்வளோதான். தேவையான அளவு உப்பு போட்டு கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். சாம்பார் ரெடி. இந்த சாம்பாருக்கு சிக்கன் வறுத்துக்கலாம், இல்லை அப்பளம், வடகம், ஆம்லெட்டு, முட்டை பொரியல் இது எல்லாமே சூட் ஆகும். ஏன் அதை கூட நமக்கு செய்ய முடியலன்னா வெறும் ஊறுகாய் தொட்டு கூட சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நான் வந்து முட்டை பொரியல் தான் இதுக்கு தொட்டுக்க செய்ய போகிறேன். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 2 வெங்காயம் நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்சது கொஞ்சம் கடுகு, வரமிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பொன்னிறமாக ஆனதும் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 2 முட்டையை உடச்சி ஊற்றிருக்கேன் நான். நல்லா ஒட்டாமல் கிளறி விட்டுட்டே இருக்கணும், கைவிடக்கூடாது. ஏன்னா அடியில் வந்து அடி பிடிச்சிரும் முட்டை. கொஞ்சம் எண்ணெய் எச்சாவே ஊற்றிக்கோங்க, அப்போ தான் முட்டை வந்து பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும். இப்போ வந்து நமக்கு இதுக்கு பெப்பர் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா மிளகாயோட காரத்துலேயே வந்து முட்டை எல்லாத்துக்கும் ஒட்டிக்கும். நமக்கு தேவைன்னா பச்சை மிளகாய் கூட யூஸ் பண்ணலாம், நல்ல மணத்தை தரும். இப்போ முட்டை பொரியல் ரெடி. அரை மணி நேரத்தில் சாம்பார், சாப்பாடு, முட்டை பொரியல் எல்லாமே அரை மணி நேரத்துக்குள்ளேயே செஞ்சிடலாங்க. உங்களுக்கு இந்த டிஷ் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பார்த்தீங்களா, சாம்பார் இவ்வளோ தண்ணியாக இருக்கணும். அதனால தான் இதுக்கு பேர் தண்ணி சாம்பார். இதை வந்து சிலர் வெங்காய சாம்பார்னு கூட சொல்லலாம். ஆனால் வேலை என்னவோ ரொம்ப கம்மி தாங்க. இதுக்கு டேஸ்ட்டு தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இது எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணி சாம்பார், முட்டை பொரியல், நிஜமாவே காம்பினேஷன் சூப்பர் தான். மறக்காமல் என் வீடியோக்கு எல்லோரும் லைக் பண்ணுங்கள். Thank you.